tamil வணங்கி, தமிழர் நிலம் வணங்கி, tamil தாய் வணங்கி, தேசிய தலைவரே வணங்கி எனது உரையை தொடங்குகிறேன். அவையோர் அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் நான் தமிழன், நான் தமிழன் என்று முழங்கிய தென்னெல்லை போராட்ட சர்வாதிகாரிகளில் ஒருவரான வட்டியூர் காவ வீரன் என்று மக்களால் அழைக்கப்பட்ட குஞ்சன் நாடார் பற்றி உரையாற்ற வந்திருக்கிறேன். திருவனந்தபுரம் மாவட்டம் நெய்யாற்றன்கரை தாலுகாவில் திருபுரம் என்ற ஊரில் ஆசான் ராய நாடாருக்கும் அர்த்தம்மாளுக்கும் மகனாக பிறந்தார் குஞ்சன் நாடார். சிலம்பம், கல்லறி, சித்த மருத்துவம் போன்ற மரபு துறைகளை தன் தந்தையாரிடமிருந்து கற்றுக்கொண்ட குஞ்சன் நாடார் திருவனந்தபுரத்தில் சட்டக்கல்வியை படித்து ஒரு வழக்கறிஞர் ஆனார். விடுதலை உணர்வு காரணத்தால் இந்திய தேசிய காங்கிரஸில் இணைந்தார் குஞ்சன் நாடார். வட்டியூர் காவை என்னும் ஊரில் வாழ்ந்த தமிழர்கள் வட்டியூர் காவை என்னும் ஊரில் திவான் மற்றும் காவல்துறையின் அனைத்து தடைகளையும் மீறி மக்களாட்சிக்கான மக்கள் போராட்டத்தை தனது 26ஆம் வயதில் நடத்தி காட்டியதால் வட்டியூர் காவை வீரன் என்று மக்களால் அழைக்கப்பட்டார் குஞ்சன் நாடார். தேவிக்குளம், பீர்மேடு பகுதிகளில் வாழ்ந்த தமிழர்கள் மேல் நடந்த இன வெறி தாக்குதல்களை எதிர்த்து நடந்த போராட்டத்தில் முதன்மை கட்டளை தளபதியாக செயல்பட்டார் குஞ்சன் நாடார். ஆகஸ்ட் 11 1954ஆம் வருடம் தமிழர்கள் மேல் நடந்த துப்பாக்கி சுட்டிற்கு பிறகு தனது நாகர்கோவில் வீட்டில் வைத்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்று கூட பார்க்காமல் திருக்கொச்சி ஏவல் துறை அவரை தர தரவென இழுத்து சென்று நெஞ்சில் மிதித்து கைது செய்தார். நான் தமிழன், நான் தமிழன் என்று இறுதி வரை மலையாள சுவை கொண்ட நாட்டு தமிழில் முழுங்கியபடி சிறை புகுந்தார் குஞ்சன் நாடார். திருக்கொச்சி மாநில இனவெறி அரசு தமிழர்களின் குருதியை செங்கோட்டை, குமரி, தேவிக்குளம், பீர்மேடு பகுதிகளில் இரத்த ஆறாக ஓடவிட்டதை கண்டித்து நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் போது குஞ்சன் நாடார் பேசிய சட்டமன்ற உரை எழுச்சியை ஏற்படுத்தியது. தமிழ்நாடும் அமைந்தது, கேரளமும் அமைந்தது. tamil கொஞ்சி விளையாடிய தமிழர்கள் நிறைந்த 9 வட்டங்களை கேட்ட தமிழர்களுக்கோ கிடைத்தது 4.5 வட்டங்கள். பெருவரியான தமிழர்கள் அன்று அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் குஞ்சன் நாடாரோ தேவிக்குளம், பீர்மேடு பகுதிகள் தமிழ்நாட்டோடு இணைய வேண்டும், நமது தென்னலை போராட்ட குறிக்கோள் இன்றும் நிறைவேறவில்லை, இன்னும் உயிர்தான் இருக்கிறது என்று தனது வாழ்நாள் முழுதும் முழங்கிக் கொண்டே இருந்தார். குஞ்சன் நாடார் 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்துள்ளார். 32 சட்டமன்ற உரையை நிகழ்த்தியுள்ளார். அவை அனைத்தும் தமிழர்கள் பற்றியும் தமிழர்கள் நிலத்துக்கும் தமிழர்களின் நலத்துக்கும் பேசப்பட்டவையாகும். ஒரு சுதந்திர போராட்ட வீரராக தனது அரசியல் வாழ்க்கையை தொடங்கி தென்னலை போராட்ட தளபதியாக இருந்துள்ளார் குஞ்சன் நாடார். இவரது வாழ்க்கையும் வரலாறும் போராட்டமும் அனைத்து தமிழர்கள் மனதிலும் நிறைந்திருக்க வேண்டும். இவரை கொண்டாடுவது தமிழர்கள் ஒவ்வொருவரின் கடமையாகும். tamil போற்றி, தமிழர் நிலம் போற்றி, tamil தாய் போற்றி, தேசிய தலைவரே போற்றி. எனது உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.